அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எதிர்காலத்தை குறித்ததான பயத்தோட இருக்கிறீங்களா? இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும், எதிர்காலத்துல என்னை எப்படியெல்லாம் போகும், வேலை கிடையாது, திருமணமும் கிடையாது, குடும்பத்துல கைவிடப்பட்ட சூழ்நிலை, எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்பட்டு தலகுனிந்த சூழ்நிலை, என் வாழ்க்கையில இனிமேல் எப்படி நடக்கும்னு சொல்லி நீங்க ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறீங்களா? அம்மா, நீங்க மனுஷனை எதிர்பார்க்காதீங்க, எந்த உறவுகளை எதிர்பார்க்காதீங்க. உங்க ஞானம், அறிவு, புத்தி, படிப்பு, பணம் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சிருங்க. ஏசப்பாட்ட கேளுங்க. ஏன் தெரியுமா? எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயாக்கு எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 11வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். அவர் சொல்றாரு, வர்ற காரியம் எதிர்காலத்தை என்னட்ட கேளு, நான் உன்னை உருவாக்கினவர். எரேமியா 1 பாருங்க 5 சொல்லுது, தாயின் கர்ப்பத்தில் உருவாகிறதுக்கு முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்னு அவர் சொல்றாரு. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவருடைய சமூகத்துல கேளுங்க, அவர் நிச்சயமா உங்களுக்கு பதில் அளிக்கிறவரா இருக்கிறாரு. இந்த வருஷத்துல உங்க எதிர்காலத்தை யார்கிட்டையும் போயிட்டு நீங்க கேட்காதபடி, எனக்கு என்ன நடக்கும், இது நடக்குமா நடக்காதா, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஏசப்பா, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, என் வாழ்க்கையில என்ன ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புறீங்க, நான் என்ன செய்யணும் உமக்காக, உம்முடைய வேலைக்காக நான் என்ன செய்யணும், உம்முடைய ஊழியத்தை எப்படி செய்யணும், எல்லா காரியத்தையும் நீங்க அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. ஏசாயா 45:11 படி கர்த்தருடைய சித்தத்துக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு.